ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து இரு வேறு விதமான ஒரு குணாதிசயங்களை பற்றி வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம். சில பேர் வந்து மற்றவர்கள் பண்ணக்கூடிய சிறு சிறு விஷயங்களை கூட வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களால எப்படி வந்து அது சாத்தியமாகுது அப்படின்னா, இவங்க வந்து இன்டர்னலி ரொம்ப வந்து ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்கக்கூடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்களிடத்துல வந்து ரொம்ப ரசிப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமானது. அதாவது டே டு லைஃப்பில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களை வந்து நம்ம வந்து அட்மையர் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஒன்ஸ் வந்து அந்த ரசிப்புத்தன்மை நமக்குள்ளே நம்ம அதிகமாக கொண்டு வரும் பொழுது நமக்குள்ளே நிறையா வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நமக்குள்ளே உருவாகி கொண்டே இருக்கும். ஸோ எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக நம்ம ஒரு ஹாப்பியான ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படின்னா மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் மட்டும் நம்ம வாழணும்னு கிடையாது. நமக்குள்ளே ரசிப்புத்தன்மை இருக்கும் பொழுது அந்த எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது அதிகரிக்கப்படும். ஸோ இது இருந்தாலே நம்மளால் வந்து மற்றவர்களை வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். இதிலிருந்து வேறுபட்டவர்கள் தான் இந்த இரண்டாவது ராகம். இவங்க வந்து எப்போவுமே மற்றவர்களை வந்து ரொம்ப ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்களா, ரொம்ப ஜட்ஜ்மெண்ட்லாம் இருப்பாங்களாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்குள்ள வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு டாமினன்ட் கேரக்டராக இருக்கிறது தான். ஸோ எதனால் வந்து இவங்களுக்குள்ள அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது அப்படின்னா, இவங்க லைஃப்பில் நடைபெற்ற ஏதோ ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதை எப்போவுமே அவங்க அது அதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வச்சுருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் இவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் சிஸ்டம் வந்து இவங்க அதிகப்படியாக அதை நம்புறது அப்படிங்கிறதான். ஸோ நமக்குள்ளே நிறைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நமக்குள்ளே க்ரியேட் ஆகணும் அப்படின்னா நிறைய ரசிப்புத்தன்மை வேணும். ஸோ அது மட்டும் கிடையாது, மற்றவர்களை அப்ரிஷியேட் பண்ணும் அந்த பழக்கத்தையும் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான்.